Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. வீரா வந்து எல்லா பிரச்சனையும் ஈஸியாக வந்து சமாளிச்சிடுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் ரீடிங் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டே இருக்கும். அதிகாரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஏன்பா இங்கே வீட்டு வேலையெல்லாம் செய்கிறதுக்கு ஆளெல்லாம் வேணும், நீ என்ன பண்ணுறேன்னா வீரான் இருக்கா இல்லை ஒருத்தி? ஆமாம் மேடம், அவங்கள அமுச்சு வச்சிருன்னொன்னே அவங்க அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சொல்லுங்கள் சார், இப்போதைக்கு எனக்கு டியூட்டி என்ன ஏதுன்னு சொல்லவே இல்லையே. வைஜெயந்தி மேடம் இருக்காங்களே, அவங்க தான் உனக்கு இன்றைக்கி டியூட்டி, போய் பாருங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு தான் அவங்கள போக சொல்கிறாங்க. அங்கே என்ன சார் டியூட்டி? எதுவும் ஃபைல் எதுவும் கொண்டு போய் கொடுக்கணுமா? கையெழுத்து வாங்கிட்டு வரணுமா? சொல்லுங்கள் சார். ஃபைலெல்லாம் அவங்கக்கிட்டே இருக்கான், நீ அங்கே போனால் மட்டும் போதும், அவங்க என்ன செய்ய சொல்கிறாங்களோ அதை செய்யுங்க, ஏகப்பட்ட ஃபைல்லாம் அங்கே இருக்குது, உங்களுக்கு இன்றைக்கி பாடம் எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னது அவங்க எனக்கு பாடம் எடுக்க போகிறாங்களா? சூப்பர் சார், அவங்க எனக்கு சொல்லி தந்தாங்கன்னா இன்னமும் சூப்பராக இருக்கும், நான் ஈஸியாக கற்றுப்பேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பேசிக்கிட்டே இருக்காதிங்க, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் அங்கே போயே ஆகணும், அப்புறம் மேடம் போயிட்டாங்கன்னா என்ன ஏதுன்னு சொல்லாமல் போயிடுவாங்க, அதுக்கப்புறம் உங்களால் சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வேக வேகமாக வந்து வராங்க. நம்ம வீரா அவங்க வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அம்மா நீ பார்த்துப்பல்ல, எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, சரியா நான் எதுக்கும் சொல்லிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, இன்றைக்கி நான் அவளை நல்லாவே வேலை வாங்கிக்கிறேங்கிற மாதிரி வைஜெயந்தி அம்மா வந்து யோசிச்சுட்டு அப்படியே இருக்காங்க. என் பேரணியா வந்து மன்னிப்பு கேட்க சொன்னேன், பதிலடி கொடுக்காம விட மாட்டேங்கிற மாதிரி அவங்க கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வைஜெயந்தி வெளியே வராங்க. வீரா வந்துட்டியா, உள்ளே போ, ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது. என்ன மேடம் வேலை இருக்குது? அம்மா சொல்லுவாங்க, என்னென்னு கேட்டால் தான் செய்வியா என்ன? என்ன சொல்கிறாங்க ஒன்றும் புரியல. அம்மா கிட்ட ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கான், அது எல்லாத்தையும் உனக்கு சொல்லுவாங்க, நீ கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது, என்ன செய்ய சொல்கிறாங்களோ அதை செய். எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு வேலை நிறையா இருக்குது, உனக்கே உள்ளே போனால் தெரியும், உள்ளே போ அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மாட்டுக்கும் பை ஜீப் எடுத்துகிட்டு அப்படியே போக ஆரம்பிச்சிடுறாங்க. வைஜெயந்தி என்னது வந்ததும் வராதம்மா, எதுவுமே சொல்லாமல் வீட்டுக்குள்ளே போங்கிற மாதிரி சொல்கிறாங்களே, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது சரி எதுக்கும் போவோம்னு சொல்லிட்டு போகிறாங்க. நீ தான் என் பேரனை மன்னிப்பு கேட்டவளோ, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டே வாமா வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏகப்பட்ட ஃபைல்லாம் இருக்குது அந்த இடத்துல. என்ன பாட்டி இந்த ஃபைலெல்லாம் என்ன பண்ணணும்? மேடம் எதுவும் வேலை வந்து சொன்னாங்களா? மேடம் எதுவும் வேலை சொல்லலை, நான் தான் சொல்ல போகிறேன். என்ன பாட்டி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னது பாட்டியா, என்ன நீ மேடம் தான் கூப்பிடணும். சரி மேடம் சொல்லுங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஃபைலெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டுரு நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. ஃபைல் எல்லாத்தையும் வந்து வாட்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி நான் உன்னை சும்மா விட போகிறது இல்லடி, இன்றைக்கி நான் யாருன்னு நான் உனக்கு காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடப்பத்தையும் விளக்கமாறு அப்புறம் என்னென்ன சுத்தம் பண்ணுறதுக்கு தேவையான பொருளோ எல்லாத்தையும் வந்து ஒரு பக்கெட்டில் அள்ளி போட்டுட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க முன்னாடி வந்து வைக்கிறாங்க.
என்ன மேடம் ஃபைலெல்லாம் வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், என் கண்ணு முன்னாடி என்னென்னமோ வந்து வைக்கிறீங்க. உன்னை எதுக்காக இங்கே வர சொன்னமோ அதுக்காக தான் நீ இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் எனக்கு புரியலை, வீடு நல்லா சுத்தமாகவா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இல்லையே சுத்தமாகலாம் அவ்வளோவா இல்லை, தெரியுதுல்ல சுத்தம் பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே, மேடம் நீங்கள் தப்பாக பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை வேறு எதுக்கு வர வச்சோன்னு நினைக்கிற, இதுக்காக தான் சுத்தம் பண்ணுடி அப்படின்னு சொல்லும்போது வார்த்தையெல்லாம் மாறி வருது. எனக்கு கோவம் வந்துட போகுது. என்னது கோவம் வருமா? எப்படி இருந்தாலும் என் அம்மா கிட்ட இன்னைக்கு அவள் வசமாக வந்து சிக்கிட்டாங்கிற மாதிரி வைஜெயந்தி வந்து கற்பனையில் வந்து இருக்காங்க. பாட்டி அவ்வளோதான் சொல்லுவேன், இது எல்லாம் உன்னோட யோசனையா இல்லை வைஜெயந்தி மேடம் இருக்காங்களே அவங்களோட யோசனையா தெரிஞ்சுக்கலாமா? யாரோட தான் இருந்தால் என்ன, செய்ய சொன்னால் செய்யணும், அப்படியெல்லாம் வந்து செய்ய முடியாதுன்னு மூஞ்சிக்கு நேராக வந்து பேசுகிறாங்க. வீரா கிட்ட சண்முகம் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, அதை ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து நினச்சி பார்க்குறாங்க. எப்போதும் நான் தான் உன்னை வந்து காப்பாற்றணுன்னா அது சரிப்பட்டு வராது வீரான்னு சொல்லி ஒருத்தவங்க சாவியை கொடுத்து தப்பிக்க சொன்னப்போ சண்முகம் வந்து பிடிச்சாங்களே, அந்த சீனை வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. வீரா ஒன்று தெரிஞ்சுக்க, நீ எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருக்க, உன்னை பார்த்தா எல்லாருக்கும் நம்பிக்கை வரணும். ஆனால் நீ இப்படியே வந்து பண்ணிக்கிட்டு இருந்தனா சரிப்பட்டு வராது. நீ போக போக கற்றுப்ப, ஆனால் உன்னோட மரியாதைக்கும் உன் வேலைக்கும் எந்த விதத்துலையும் பிரச்சனை வரக்கூடாது. நீ எல்லாரையும் காப்பாற்றுற மாதிரி இருக்கணும். ஒவ்வொரு வாட்டியும் சண்முகம் தான் வந்து காப்பாற்றணுன்னா அது சரிப்பட்டு வராது. வீரா உன் பிரச்சனையை நீ தான் சந்திக்கணும், நீ தான் பார்த்துக்கணும். செல்லக்கண்ணிக்காக நான் உதவ வரலாம் வீரா, உனக்காகவும் நான் வந்து நிற்பேன், உன்னால் சமாளிக்க முடியலன்னா. ஆனால் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் அண்ணனை நம்பாத அப்படின்னு சொல்லும்போது தான் அண்ணன் நான் பார்த்துக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு வெளுத்தெடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பாட்டி மரியாதையாக நீ உட்காந்து சுத்தம் பண்ணு, உன்னால் முடியலன்னா உன் பொண்ணை வச்சு சுத்தம் பண்ணு, இல்லாட்டி வேலைக்கு ஆளை போடு. என்ன எதுக்கு இது மாதிரிலாம் வந்து செய்ய சொல்கிற? ஏய் பாத்ரூம்லேருந்து எல்லாம் நீ தான் வந்து சுத்தம் பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னு வச்சுக்க அவ்வளோதான் அவ்வளோதான் சொல்லிட்டேன்னு சொல்லி பக்கெட்டை எழுத்தி உதைக்கிறாங்க பாருங்க. அது ரெண்டாக வந்து உடஞ்சி கீழே வந்து விழுவுது. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அது ரெண்டு மூணு பொருள்லேயும் வந்து ஷோகேஸில் வச்சுருந்த பொருள்லாம் உடையுது. ஏய் அது என்ன பொருள் தெரியுமா? வைஜெயந்தி நல்லபடியாக வந்து வேலை பார்த்துருக்கான்னு கொடுத்த ஒரு விஷயத்த உடச்சி வச்சுட்ட, அதுக்கு நானா காரணம்? என் கோவத்தை வந்து அதிகப்படுத்துகிற, அவ்வளோதான் சொல்லிட்டேன். இன்னொரு வாட்டி இது மாதிரி வேலைக்கெல்லாம் கூப்பிட்டீங்க, அடுத்தது பொருள் மட்டும் இது மாதிரி ஆகாதுன்னு ஒரு இக்கு வச்சு பேசுகிறாங்க. என்னை பார்த்தா அவங்களுக்கு எப்படி தெரியுது? பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை நீங்கள் இப்படி தான் எப்போதும் இருக்கீங்களா? அவ்வளோதான் சொல்லிட்டேன்னு மாஸ் பண்ணி பிச்சு உதறிட்டு கம்பீரமாக வந்து போகிறாங்க. இவ்வளோ நேரம் பாட்டி தான் பெரிய ஆளுங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா இப்படியெல்லாம் நடந்துருச்சு. அம்மாவுக்கு வந்து ஃபோன் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க.
நீ வீட்டுக்கு வா, உன்கிட்ட வந்து பேசணும். அம்மா இன்னைக்கு வந்து பெண்ட் எடுத்திருப்பாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு சந்தோஷமாக வீட்டுக்குள்ளே வராங்க. வந்து பார்த்தா பொருள் உடஞ்சிருக்கு. இந்த பக்கம் பக்கெட்டு தொடப்பம்லாம் ஒவ்வொரு பக்கம் இருக்குது. பாட்டி சோகமாக வந்து உக்காந்துருக்காங்க அந்த இடத்துல. என்னம்மா ஆச்சு? பொண்ணா அவ பார்த்துக்க, ஏகப்பட்ட பொருளை உடச்சிட்டா. அது மட்டும் இல்லாமல் செமையாக வந்து கத்திட்டு போயிட்டா. இன்னொரு வாட்டி இந்த மாதிரி வேலையெல்லாம் நீயும் பார்க்காத, உன் பொண்ணையும் பார்க்க சொல்லாத. நான் அப்புறம் எப்படி நடந்துப்பேன்னு எனக்கே வந்து தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கா. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா அவ? இப்படியாம்மா பேசுனா, இதுக்கும் மேலேயும் பேசுனா. இத்தனை நாளாக ஒரு விஷயத்த வந்து பாதுகாப்பாக வந்து வச்சுருந்தாங்க. அது உடஞ்சிருக்குங்கிறத பார்த்தோன்னே, என்னம்மா இதையும் உடச்சிட்டா? பக்கெட்டை எட்டி உதச்சா பாரு, அது இந்த பக்கம் அந்த பக்கம் பறந்து போய் இப்படியே வீடெல்லாம் ஆயிடுச்சு. நீ வந்தால் தெரிஞ்சுக்கணும் தான் நான் எதையும் சுத்தம் பண்ணாமல் விட்டுட்டேன். என்னடி அவ இப்படி பண்ணுறா? உன்னையும் மதிக்கலை என்னையும் மதிக்கலை. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.